உலக வெற்றி கழகம் น่ะ நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கல? ஏன் உங்களுக்கு தெரியாதா? எனக்கு தெரியும். அவரே ஏன் கேக்குறீங்க? கேரளாலಿಂದ கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே. ஆஹா நான் கேட்டிட்டா மார்வேல கோட்டை. பாரதேசி. சென்னையில் மதி நடு அமைச்சர் निर्मला சீதாராமன் உடையாம் தமிழர் கட்சி தலைமை ஊரகரே சீமான் संदीपனை மேற்கொண்டுள்ளார். யாரா உண்மையான சங்கி? ஏய்! திமுகலங்க சங்கி. உள்ள கூடுதல் தகவல்களை தருகிற அறிமதி செய்தியாளர் ராஜகுமரன் ராஜகுமரன் வணக்கம் முழு விவரங்கள் என்ன நேற்றைய தினம் சென்னை வந்திருந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா உடன் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஏறக்குறைய ஒரு இருபது நிமிடங்களுக்கு மேலாக சென்னை கிண்டி இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார் ஒரு நீண்ட காலமா நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து திமுக தான் வந்து சங்கி காப்பா அரசியல் ரீதியான சில விஷயங்கள் அதில் பேசப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் வலிமைப்படுத்துவதற்கான முயற்சியிலே பாஜக தேசிய தலைமையில் ஈடுபட்டிருக்கின்றது அதன்படி திமுக எதிர்ப்பில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளையும் குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திப்பதற்கான யுக்தியை தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி வகுத்து வருகின்றது கூட்ட பல்வேறு கட்சிகளுடன் திமுக எதிர்ப்பை மையப்படுத்தி ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் இணைந்து செயல்படக்கூடிய வகையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமை அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கின்றது அதிக்க உரிய கூச்சல் எல்லாம் தடிகண்டால் அடங்குதல் போல் அடங்கி போகும் சிறுநதிகள் வாழ் தூக்கி வாழல்ல வாழ்்தூக்கி சிறுநதிகள் வாழ் தூக்கி பொருதிடுவோம் வருகைகள் எலிகள் நடனம் அடுவிங்கே அதற்கு புலிகள் தாளம் ஓட்டிடுவோம் சங்கந்தரு சங்கத்தமிழ் பங்கக் கடல் பொங்கும் இடம் சிங்க குரல் எங்கு மேழ ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனது அதன் குறிப்பாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பயன்படுத்தி தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை ஒருங்கிணைப்பதற்கான பணியை தேசிய தலைமை மேற்கொண்டு வருகின்றது கூட்டணி தொடர்பாக விரைவில் பேச்சுவார்த்தைக்காக பாஜக குழு அமைக்க உள்ள நிலையிலும் அந்த குழுவிலும் மத்திய நிதியமைச்சர் இடம்பெற்றிருப்பார் என்று சொல்லப்பட்டுள்ள நிலையில்தான் நேற்றைய தினம் இரவு இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது அதன்படி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீமானை பாஜக அழைத்து அவருடன் பேசியிருக்கின்றது அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை கேட்டிருக்கின்றார்கள் ஏனென்றால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தற்பொழுது எட்டு புள்ளிக்கும் கூடுதலான வாக்கு வங்கியை பெற்றிருக்கின்றார்கள் தொடர்ந்து கடந்த இரண்டு மூன்று தேர்தலாக நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி தொடர்ச்சியாக உயர்ந்து வருகின்றது ஒரு குறு குறுகிய காலகட்டத்திலேயே அவர்களுக்கு சின்னம் வழங்கப்பட்டு அந்த சின்னத்தில் போட்டியிட்ட பொழுதும் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி எட்டு விழுக்காட்டுக்கும் கூடுதலாக இருப்பதன் காரணமாக திமுக எதிர்ப்பு வாக்குகள் முழுவதுமாக நாம் தமிழர் கட்சி வசமும் இருக்கின்றன இந்த நிலையில்தான் சீமானுடைய அரசியல் நிலைப்பாடு தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக சீமான் வைத்திருக்கக்கூடிய திட்டங்கள் குறித்தும் இந்த சந்திப்பின் பொழுது நிதியமைச்சர் கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகி இருக்கின்றது ஒரு சில தொகுதிகளுக்கான சட்டமன்ற வேட்பாளர்களை ஏற்கனவே சீமான் அறிவித்துவிட்டார் அந்த வகையில் இன்னும் ஓரிரு நாட்களில் தொன்னூறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் முழுவதுமாக அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகளை தொடங்குவார்கள் என்றும் இந்த நிலையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய அரசியல் கட்சியாக வளர்ந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை தெரியல பேசுறேன்

வாயால வளம் பைத்தியமா இருந்தா கடைசி அண்ணனே பைத்தியம் அண்ணனே பைத்தியம் கடைசி பைத்தியம் பதினெட்டாயிரம் இருபதாயிரம் என்னைய இது ஆயிரம்னு ஆரம்பிச்சேன் ரெண்டாயிரம்

இவர் அந்த பயத்துல உள்ளவர் இவர் பெரிய பயந்தாங்கொழி வெளியில அப்படி காட்டிக்க மாட்டாரு சொல்றது எதையாச்சும் சொல்லியா என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க அவருடைய நிர்வாகம் டோட்டலா டேமேஜுங்க

நீ பாரு எப்படி சொர்க்கமா பாத்து நீ கடந்து ஒண்ணிடலாம் சுவிட்சர்லாந்துக்குள்ள போறோமா நியூசிலாந்துக்குள்ள போறோமா என்ன ஒரே பச்சையா இருக்கு ஏன்னா சாலையை சாலையை பசுஞ்சோலை சாலையா போட்டுருவேன் பள்ளிகளை பசுஞ்சோலை பள்ளிகளா முடிவேன் இங்க பா இந்த கோக்கோ கோலா பெப்சி ஸ்டாப் இட் குடிக்க கரும்பு சாறு பழச்சாறு இளநீர் பதநீர் நொங்கு இதெல்லாம் பேசிய குடிவானங்க